ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஓனா நான் இன்னும் நம்ம மியா விடலை, லைட்டாக உசுருக்கு தான், அதை கூட விட மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செய்யுது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுச்சுன்னா, ஓனான் அப்படி தூக்கி போட்டு அட போடா உன்னை கடிச்சு கடிச்சு வாய் வலிக்குது சொல்லி படுத்துக்கிச்சு. திரும்பி ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் கடிக்குது. கொஞ்சம் உசுறு கூட இருக்கக்கூடாது போல். எங்கடா தட்டுக்கிற? இதோ கீழே இருக்குப்பா, செப்பல் கீழே இருக்குப்பா, செப்பல் கீழே இருக்குடா. ஆ அங்கே தான் அங்கே தான் அங்கே தான் இருக்கு, எடு எட்ரா. சரி வால் தெரியுதா? அதாவது தெரியுதா? அப்பாவி நல்லா தெரியுதுடா, அது அங்கே தான் இருக்குன்னு. ஏன்டா தெரியாத மாதிரி நடிக்கிற மியா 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 எடு மியா. வியூஸ் பார்க்குறாங்க, ஒரு லைக் ஷேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ண சொல்லிட்டு அப்படியே விளையாடா. இதுவும் கண்டுக்கிறதா இல்லை. சரி விடு. அங்கே இல்லை, வால் ஏதோ தனியாகிற மாதிரி இருக்குது எனக்கு கண்ணுக்கு. மியா மியா செப்பல் எடுத்துகிட்டு பாரு மியா, திரும்பிலாம் ஹெல்ப் பண்ண முடியாது. கண்டுபிடிச்சிட்டானா என் தலையை ஒரு வழியா. கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷத்துக்கு அம்மா தான் கண்டுபிடிச்சாப்புல. போடு. ஏ அது கிட்டத்தட்ட செத்துடுச்சுடா, ஏன்டா இன்னும் போட்டு அதை சாவடிச்சிட்டு இருக்க? சரி உன் விருப்பம் உன் விளையாட்டு, நான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா தலையிடல. ஆனால் எனக்கு அந்த ஓனா கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா நண்பர்களே? தானோட பெரிய மிருகம் இது, ஆனால் அதுக்கிட்ட பயந்து ஓடாமல் தைரியமாக எதிர்த்து வாயை பொளந்துக்கிட்டு சண்டை போட்டுச்சு. பரவாயில்ல நான் செத்தாலும் பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் அந்த பலகையெல்லாம் ஒளிஞ்சுது. ஒளிஞ்சிட்டு அதுக்கப்புறமா திரும்பி நம்ம மியா பிடிச்சி அதை அடிக்க ஒரு கட்டத்துக்கு மேலே அது செத்து போச்சு. தன்னோட ப பலசாலியாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லி சண்டை போட்டதுக்கு அந்த ஓனானுக்கு ஒரு வணக்கம். என்னடா படுத்துக்கிட்ட, டயர்ட் ஆயிடுச்சா? மறுபடியும் எங்கேயோ தொலைச்சிட்டியா உன் டாயை? அது உன் டாய் தானே? இந்த செப்பல் வேறு இங்கே வச்சுருக்கிறதுனால மியாவுக்கு வந்து பார்த்தோன்னா அது எங்கே இருக்குன்னு கூட தெரியல. அது எங்கே இருக்குன்னு எனக்கே தெரில. சரி மியா, நீ பண்ணிக்கிட்டே இரு, நான் வந்து பாய் சொல்லிடுறேன். பாய்.